நான் சொல்றேன், உங்களாலையும் என்னாலையும் ஒன்றும் செய்யக்கூடாது. தேவனுடைய கிருபை இருந்தால் மட்டுமே எல்லாம் செய்ய முடியும். எரிகோ கோட்டை கூட எவ்வளோ பெரிய கோட்டை, இடிக்க முடியாது, என்னால நடக்காது, உன் வாழ்க்கையில அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உனக்காக இடிக்கிறவர் அந்த கோட்டைக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் உன் கூட இல்லை, அவர் உங்களுக்கு ஒரு வேலையை சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன சொன்னாரு? நீ 7 நாள் சுத்தி வான்ட்டு போயிட்டாரு. நீ சுத்திட்டாரு. எத்தனை நாள் சுத்துறது? நீ சுத்துப்பா, நான் சொல்ற வரைக்கும் சுத்து. 7 நாள் சுத்த சொன்னா 7 நாள் சுத்து. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்த சொன்னா ஒரு 2 தடவை சுத்து. ஒரு நாளைக்கு 7 தடவை சுத்த சொன்னா 7 தடவை சுத்து. நான் என்ன சொன்னா அதை செய். கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்ப நடக்கும்னு அவர் சொல்லுவார், அப்ப நடக்கும். பல நேரங்கள்ல இதான் நடக்குது. எனக்கு நடக்கல, அடைக்கப்பட்ட வாசல் எல்லாமே இப்படி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் ஆண்டவர்கிட்ட வந்து ஏறக்குறைய ஒரு 28 29 வருஷம் ஆகுது. இந்த 29 வருஷத்துல நான் ஆண்டவரை பார்த்த வரைக்கும் சொல்லுவேன், கர்த்தர் ஒன்னு சொல்லி அது ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. கர்த்தர் ஒன்னு சொல்லிட்டாரு, அதன்படி நம்ம அப்படியே செய்யணும், அவ்வளவுதான். ஆனா அவர் நம்ம கிட்ட சொல்றது ரொம்ப சிம்பிளா இருக்கும். நமக்கு என்னன்னா பெரிய காரியங்களை சொன்னா ஈஸியா செய்வோம். நீங்க புறஜாதியார பாருங்க, தங்களுடைய தேவன் ஏதாவது ஒண்ணு கஷ்டமானதை சொல்லும் போது அவங்க அந்த கஷ்டமானதை என்ன செய்யறாங்க? சிரத்தையா செய்வாங்க. அது உடம்ப கிழிச்சுக்கிறதோ அல்லது எது வேணா இருக்கும். இங்கிருந்து பல மைல் தூரம் நடந்து போறதோ அல்லது வந்துட்டு தான தர்மத்தை பண்றதோ எப்படியோ ஒண்ணு, ரத்தம் வர அளவுக்கு கூட அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா தேவனுடைய ஜனங்கள் நமக்கு ஆண்டவர் சொல்றது எல்லாமே வெரி சிம்பிள், ரொம்ப சிம்பிள். 7 தடவை சுத்தி வா, ஒரு 3 நாள் உபவாசம் இரு. அதை விட ரொம்ப ஈஸியான ஒண்ணு சொல்லுவாரு, நீ சும்மா இரும்பாரு. நான் உனக்காக என்ன செய்வேன்? யுத்தம் செய்வேன். நீ என்ன செய்ய? சும்மா இரு. உங்களாலே என்னாலே அது மட்டும்தான் முடியாது. சும்மா இருன்னு சொன்னா சும்மா இருக்கிறது நம்மளால முடியாது. நம்ம போய் இருக்கிறத காம்ப்ளிகேட் பண்ணி விடுவோம். ஆண்டவர் சொல்வாரு, நீ எங்கேயும் போகாத, நானே பாத்துக்கிறேன் பாரு. நம்மால தேடி போய் அங்க ஒரு ஆபீசரை தெரியும், அவரை பிடிச்சா வேலை நடக்கும். அங்க போய் அதை காம்ப்ளிகேட் பண்ணி எல்லாம் நடத்தி, அதான் நான் சொல்வேன், ஒரு விஷயத்தை கர்த்தர் சொன்னார்னா அது நடக்கும். அது எரிகோ கோட்டை மாதிரி இருக்கும், உள்ள போக முடியாம இருக்கும், சான்ஸே இல்லம்மா, அதுக்கு மேல அந்த பக்கம் மூவே ஆகாதும்மா. உனக்கு ஏன் கவலை? அந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒரு உடைச்சி உனக்கு வழியை ஏற்படுத்தி உன்னை ஏற பிடிக்க வச்சு உன்னை உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்மளுடைய பிரச்சனையே இதுதான். இல்லைங்க, இதுக்கப்புறம் இது நடக்க வாய்ப்பே இல்லைங்கம்பா. நடக்கும்.
ஏன் நடக்காது? சொன்னவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவர் சொன்னார்னா நடக்கும். இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. அவர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செய்யுங்க, அதை தாண்டி ஒன்றும் செய்யாதீங்க எக்ஸ்ட்ராவா. அவர் சொன்னபடி நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எரிகோ விழுதா இல்லையான்னு பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எரிகோவை உங்களால வீழ்த்த முடியாது, என்னால முடியாது, நம்மளால முடியாது. எவ்வளோ பெரிய கவர்மெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அரசாங்கங்கள், இந்த அரசாங்கத்தை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு உலக வரலாற்றுல படிச்சு பாருங்க. ஹிட்லர் மாதிரி கவர்மெண்ட் எல்லாம் சின்ன வயசு தான் ஹிட்லர், சாகிற வயசுலாம் கிடையாது ஹிட்லருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது, உச்ச நிலைக்கு வந்துட்டார் ஹிட்லர். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் சாவடிக்கிறார். என்னடா பண்ணணும்? ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபம் பண்ணு, உன் ஜெபம் ஹிட்லரை அவன் கையாலேயே சாவடிக்கும். ஹிட்லர் யாரும் கொல்ல முடியாது, ஆமா அவன் கையை கொல்லும் அவனை. அந்த இடத்துக்கு அவனை நான் கொண்டு வருவேன். அதுதான் கர்த்தருடைய வேலை. கர்த்தர் ஒண்ணு முடியாதுன்னு உலகமே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அதை இடிச்சு உனக்குன்னு கொண்டு வருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் எரிகோ முக்கியம் இல்லை, வெளியே இருக்கிற நீ நானும் தான் முக்கியம் அவருக்கு. நமக்காக கர்த்தர் எதையும் செய்வதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.